அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு இவ்வளவு நாட்களாக நீங்கள் தவமாய் தவமிருந்து காத்து கொண்டிருந்த அந்த நாள் இனி எல்லாம் சிவமயமே என்ற வகையில் கன்னிராசினியர்களுக்கு இனி வரும் காலங்களில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இத்தருணங்கள்ல கன்னிராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுனத்தில் குரு பகவானும் கடகத்தில் சுக்கிரனும் புதனும் இணைந்து புத சுக்கிர யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. அதே போல் சிம்மத்தில் சூரியனும் கேதுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கன்னிராசியில் செவ்வாயும் கும்பத்தில் சனி வக்ரம் பெற்றும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கன்னிராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கன்னிராசியை சேர்ந்த உத்திரம் இரண்டாம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இனி வரும் காலங்கள்ல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான பனிரெண்டில் சூரியன் சஞ்சரிக்கிறார். இப்போதைக்கு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி ராகு சேர்க்கை தான் உங்களுக்கு பெருமளவு உதவிகரமாக அமையிருக்குதுங்க. இதன் காரணமாக நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்கள் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அவற்றை செய்து முடித்து வெற்றி காண உதவிகரமாக சனியும் ராகுவுமே உங்களுக்கு சஞ்சரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடம் குரு சேர்க்கை சுக்கிரன் சேர்க்கையை நம்பி புது தொழில்களை நீங்கள் ஆரம்பிக்க வேண்டாங்க. எந்த ஒரு முதலீடுகள் சம்பந்தமான விஷயங்களிலும் நீங்கள் அகலக்கால் வைக்க வேண்டாம். அதிக முதலீடு தேவைப்படும் எந்த முயற்சியும் இப்போதைக்கு வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. தடைகள் தாண்டி முன்னேறக்கூடிய ஒரு தருணம் என்றாலும் கூட சற்று தாமதமும் சிரமமும் ஏற்பட்டு அதற்கு பிறகு ஆதாயங்கள் கிடைக்குங்க. அதுவரை நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அது மட்டுமில்லாமல் ராசிநாதன் புதன் லாபஸ்தானத்தில் இருப்பது சிறப்பான பலன்களை தரக்கூடிய ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் அமர்ந்த ராகுவும் சனி ஆற்றலை தருவார்கள். தொழிலில் முன்னேற்றம் உண்டுங்க. அதே போல தகவல் தொழில்நுட்ப துறையில் பணிபுரிபவர்களுக்கு ஊதிய உயர்வு, பதவி உயர்வு முதலியவை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உஷ்ண வியாதிகளும் தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகளும் ஏற்பட்டு சங்கடங்களை தரலாம். ராசியில் செவ்வாய் இருப்பதால அவசரப்பட்டு வார்த்தைகளை விட வேண்டாங்க. சகோதர உறவுகளை நீங்கள் ஜாக்கிரதையாக கையாள வேண்டும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துதுங்க. அதே போல இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் முதலீடு சம்பந்தமான விஷயங்கள்ல அகலக்கால் வைக்க வேண்டாங்க. முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. எடுத்தோம் கவுத்தோம் என்று செயல்பட்டுவிட்டு பின்னர் வருத்தப்பட வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டுவிடும். அதே போல திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கன்னிராசினியர்கள் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது நல்லதுங்க. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. அந்த முயற்சிகள் உங்களுடைய சொந்த முயற்சியாக இருக்க வேண்டும். யாரையும் நம்பி பணம் கொடுத்து வேலை தேட வேண்டாங்க. ஏனென்றால் தேவையில்லாத பிரச்சனைகள்ல சிக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால் எல்லா விஷயத்திலும் நீங்கள் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. இக்காலகட்டத்தை பொறுத்தவரை உங்கள் ராசிநாதனான புதன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அதே நேரம் அஷ்டமாதிபதியான செவ்வாய் உங்களுடைய ராசியில் இருக்கிறார். எனவே பணம் ஒரு புறம் வந்தாலும் மறுபுறம் விரயங்களும் வந்தபடியே இருக்குங்க. இழப்புகளுக்கு எதிர்பாராத குறுக்கீடுகளும் வந்து கொண்டே இருக்கும். யாரையும் நம்பி எதை உங்களால் செய்ய இயலாதுங்க. திட்டமிட்ட காரியங்கள் திசை மாறி செல்லுங்க. திடீர் திடீரென சோதனைகள் வரலாம். சொன்ன சொல்லை காப்பாற்ற இயலாது. அதே போல் துணிவும் தன்னம்பிக்கையும் குறைவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்குதுங்க. வரவை காட்டிலும் செலவுகள் சற்று கூடுதலாகவே இருக்குங்க. அதனால தேவையில்லாத வீண் அனாவசிய செலவுகளை குறைத்து கொண்டு முன்னேற்ற பாதையில் நீங்கள் பயணிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. அது மட்டும் இல்லாமல் கடகராசியில் புதனோடு இணைந்து சுக்கிரனும் சஞ்சரிக்கிறார். இதனால் உங்களுடைய ராசிக்கு புத சுக்கிர யோகம் ஏற்படுதுங்க. அதாவது உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் லாபஸ்தானத்திற்கு வருவது மிகவும் அற்புதமான ஒரு நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். பொதுவாக தனாதிபதி வலுவாக இருப்பதால் எந்த ஒரு காரியமும் செய்யலாங்க. அந்த அடிப்படையில் தொட்ட காரியங்கள் எல்லாம் வெற்றி கிடைக்கும் என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. இவ்வளவு நாட்களாக உங்களுக்கு தொல்லை தந்தவர்கள் கூட விலகக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. அந்த அடிப்படையில் தொட்ட காரியங்கள் வெற்றி கிடைக்க இருக்கு. ஆடை தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அடிப்படையில் கன்னிராசியை சேர்ந்த ஒரு சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கை உண்டுங்க. அதிகார வர்க்கத்தினருடைய ஆதரவும் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. உயர்மட்ட தலைவர்களுடன் தொடர்பு கொண்டு எதிர்காலத்தை சிறப்பாக அமைத்துக் கொள்ள அரசியல் களத்தில் இருப்பவர்களுக்கு வழிபிறக்க இருக்கு. இவ்வளவு நாட்களாக நீங்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டவர்களுக்கு மீண்டும் பணியில் சேரும் வாய்ப்பும் கிடைக்க இருக்குதுங்க. அதே போல் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, உத்தியோகத்தில் சில சலுகைகள் என எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் இந்த புத சுக்கிர யோகத்தின் அடிப்படையில் உங்களுக்கு கிடைக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்கு புதன் பெயர்ச்சியாகி அங்கு இருக்கும் சூரியனோடு கூடிய விரைவில் இணைந்து புத ஆதித்ய யோகத்தையும் உருவாக்குகிறாங்க. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்திற்கு அதிபதியானவர் புதன். அவர் விரயஸ்தானத்திற்கு வரும்போது பல வழிகளிலேயும் விரயங்கள் ஏற்படுங்க. பயணங்கள் அதிகரிக்கும். காலையில் ஒரு ஊர், மதியம் ஒரு ஊர், மாலையில் ஒரு ஊர் என்று செல்லும் விதத்தில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். இதனால் ஆரோக்கிய சீர்கேடுகள் உருவாகுங்க. நம்பிக்கைக்கு பாத்திரமாவார்கள். உங்களை விட்டு விலகலாங்க. நாடு மாற்றம் செய்ய நினைத்தவர்களுக்கு அவை தாமதப்படுங்க. வெளிநாட்டில் உள்ளவர்களின் வேலையின் மாற்றங்கள் ஏற்படலாம். ஆனால் அது விரும்பும் விதத்தில் அமையாது. அரசியல் களத்தில் உள்ளவர்கள் மக்கள் செல்வாக்கை தக்க வைத்துக் கொள்ள இயலாதுங்க. அதனால் கவனமாக இருப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அது மட்டுமில்லாமல் உங்களுடைய ஜென்ம ராசியில் சஞ்சரித்து வந்த செவ்வாய் கூடிய விரைவில் உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானமான துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது உங்களுடைய ராசிக்கு மூன்று எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் தனஸ்தானத்திற்கு வருவது தன் வீட்டை தானே பார்க்கிறார். எனவே சொந்தங்களாலும் நன்மை கிடைக்குங்க. துணிந்து எடுத்த முடிவுகளால் மாற்றங்கள் ஆச்சரியப்படுவாங்க. எதையும் திட்டமிட்டு செய்து வெற்றி காண இருக்கீங்க. வருமான பற்றாக்குறை அகலுங்க. சொத்து விற்பனையால் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு வழிகாட்டும் விதத்தில் நல்ல ஒரு முன்னேற்ற பாதையை வழிகாட்டக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. ஜென்ம ராசியில் அக்னி கிரகமான செவ்வாயும் விரயஸ்தானத்தில் சூரியனும் சஞ்சரிப்பதால் உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் ஏற்பட இருக்கு. அதனால் ஆரம்பத்திலிருந்தே உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக வைத்துக் கொள்வது நல்லது. இத்தருணங்கள்ல வருமானத்தை பொறுத்த வரைக்கும் திருப்திகரமாக இருப்பதால் பண பற்றாக்குறை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகளின் அடிப்படையில் உங்களுக்கு எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உண்டு. செலவுகள் கட்டுக்குள் இருக்குங்க. தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் இத்தருணங்கள்ல புதிய வேலை அல்லது நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். வரவை காட்டிலும் வருவாயை விட செலவுகள் சற்று அதிகமாக இருக்குங்க. அதனால் திட்டமிட்டு செலவு செய்வது மிகவும் நல்லது. உறவினர்களிடையே ஒற்றுமை அதிகரிக்க இருக்க கணவன் மனைவிக்குள் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. உத்தியோகம் கும்பராசியில் ராகு இணைந்திருப்பது வேலை பார்க்கும் இடத்தில் நன்மைகள் ஏற்படவிருப்பதை எடுத்துக்காட்டுதுங்க. மேலதிகாரிகளுடன் ஊழியர்களும் ஒத்துழைப்பாங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் சிறு பதவி உயர்வு ஒன்றை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா வெளிநாடு சென்று பயிற்சி பயிற்சிப்பதற்கான முயற்சிகளிலும் நீங்கள் தாராளமாக ஈடுபடலாம். தற்காலிக பணியாளர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. புதிதாக வேலைக்கு முயற்சித்து வரும் அன்பர்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்குதுங்க. அதே போல் கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு உற்பத்தியை அதிகரித்துக் கொள்வதற்கு, விற்பனை திட்டங்களை செயல்படுத்துவதற்கு ஏற்ற ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே எதிர்பாராத முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்கு. மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள சிறந்த ஒரு காலகட்டமாகவும் இத்தருணம் அமையிருக்கு என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. இத்தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது செவ்வாய் தோறும் செவ்வரளி மலர் சாற்றி முருகப்பெருமானை வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.